காஞ்சி மாநகர பாஜக சார்பில் இரண்டாவது வார்டு சாலை தெருவில் இராதாம்மாள் வரதப்பிள்ளை அறக்கட்டளை நிறுவனரும் முன்னாள் மண்டல தலைவர் காஞ்சி வி. ஜீவானந்தம் ஏற்பாட்டில் முன்னாள் மாவட்ட பொதுச் செயலாளர் டி. வாசன், ஆர். யுவராஜ், கோடீஸ்வரன், கிளைத்தலைவர் சந்தானம், ஸ்ரீதர், விமல், வாசன், நாகராஜ் ஆகியோர் முன்னிலையில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட காஞ்சி மாவட்ட முன்னாள் தலைவர் பாபுஜி பொதுமக்களுக்கு கரும்பு ஜூஸ், மோர், வெள்ளரிக்காய், ரோஸ் மில்க், கிர்னி பழம், புளிசாதம், லெமன் ஜூஸ், ஆரஞ்சு உள்ளிட்ட பழ வகைகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் பாஜக மேற்கு மண்டல தலைவர் தனலட்சுமி, முன்னாள் மாவட்ட செயலாளர் செந்தில் தனபால், கிழக்கு மண்டல் தலைவர் ஜெயபிரகாஷ், ஸ்ரீபெரும்புதூர் மண்டல் தலைவர் செந்தில்குமார், மேற்கு மாநகர பொதுச் செயலாளர்கள் ஆர். கேசவன், சீனு, தியாகு, மண்டல பொருளாளர் ஜெயசித்ரா, மண்டல துணைத் தலைவர் மோகன், சென்ட்ரிங் சங்கர், MRK மோகன், மோகன்ராஜ், வையாவூர் சிங்காரவேலன், முன்னாள் பொதுச் செயலாளர் திலகர், அறிவுடை நம்பி, தனபால், ஜவகர்பாபு, தாண்டவமூர்த்தி, பெருமாள், பிரகாஷ், ஹரிஹரன், தமிழ்செல்வி, ரத்னாதேவி, சசிகலா, மங்கையர்க்கரசி உள்ளிட்ட பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.